நபிவழி மருத்துவம் என்பது நபி மூலம் அல்லாஹ் கூறிய தகவல்களாகவே கருதப்படுகின்றது. ஏனெனில் வஹி அறிவிக்கப்படுவதையெல்லாம் அவர் தம் மனம் போன போக்கில் பேசுவதில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்று காய்ச்சல், தலைவலி என்றால் கூட ஆங்கில மருத்துவத்தை நாம் நாடிச் செல்கின்றோம். ஆங்கில மருத்துவத்தையும் தாண்டி பல்வேறு மருத்துவ முறைகள் உள்ளன. அவற்றுள் ஒன்றுதான் நபிவழி மருத்துவமாகும். விஷம் சூனியத்திலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்கு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவரொருவர் தினமும் காலையில் அஜ்வா பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வருகின்றாரோ அன்றைய இரவு வரை அவரை எந்தவிதமான விஷமோ சூனியமோ பாதிக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மற்றொரு அறிவிப்பில் ஏழு அஜ்வா பழங்களை சாப்பிடுங்கள் என்றும் கூறியுள்ளார்கள். நூல் சஹீஹுல் புகாரி பாகம் ஏழு அத்தியாயம் எழுபத்தி ஒன்று எண் அறுநூத்தி அறுபத்தி மூன்று. அதேபோன்று பிரசவ வேதனையை குறைக்க கர்ப்பிணி பெண்களுக்கும் சிறந்தது. ஹஸ்ரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிரசவ வேதனையால் அவதிப்பட்ட போது அவர்களுக்கு கூறிய மருத்துவ ஆலோசனையை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறும்போது, இந்த பேரீச்ச மரத்தின் கிளையை நீங்கள் உங்கள் பக்கம் பிடித்து இழுத்து குலுக்குங்கள், அது பழுத்த பழங்களை உங்கள் மீது சொரியும். அந்த பழங்களை நீங்கள் புசித்து இந்த ஊற்றின் நீரை குடித்து இக்குழந்தையை கண்டு நீங்கள் உங்கள் கண் குளிர்ந்திடுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான்.
لا إله إلا الله.